வணக்கம் நேயர்களே, வணக்கம் என்ன தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து ஸ்வராஜ் 735 FE tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஸ்வராஜ் 735 FE tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1999 மேனுஃபேக்சரிங்க, 2000இல் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. தரமான கண்டிஷனில் மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், இவங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பார்த்தீங்கன்னாவே இந்த டிராக்டரை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜினு, கீரு, கிரவுண்டு எல்லாமே குட் கண்டிஷனில் இருந்துட்டு இருக்குதுங்க. கர்லாஸ்கர் இன்ஜின் கொண்ட டிராக்டருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா டாப்பு மட்டும் இருக்குதுங்க. இருக்கிற கண்டிஷனில் அப்படியே கொடுத்துருவாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஆயில் லீக்கேஜெல்லாம் இல்லாமல் நல்ல நிலையில் பராமரிப்பில் இருந்துட்டு கூடிய ஸ்வராஜ் 735 FE டிராக்டருங்க. இந்த வண்டியினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 40 HP power கொண்ட இன்ஜினுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா அதிக இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய டிராக்டருங்க. வண்டியினுடைய pto power அப்படின்னு பார்க்கும்போது 1000 rpm ஸ்பீடில் இயங்கக்கூடிய pto power கொண்ட வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா ஜென்யூனிட்டியான மெயின்டெனன்ஸில் தான் தற்போதைக்கு இருந்துகிட்டு இருக்குதுங்க. வண்டியினுடைய எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன். ஜென்யூனிட்டியான மெயின்டெனன்ஸுங்க. இந்த வண்டி கொண்டு பெட்டி ஓட்டம் பணிகள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 9 கலப்பை, 36 பிளேட் ரோட்டவேட்டர் பணிகள், அனைத்து பணிகளுக்குமே இந்த வண்டி வந்து சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவை திறனில் நல்லா அதிசிறந்த மைலேஜ் தரக்கூடிய டிராக்டருங்க. உங்களுக்கு இந்த டிராக்டர் தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் கொடுமுடி அருகில் தான் ஒரு விவசாயிட்டே இருக்குதுங்க. இந்த ஸ்வராஜ் 735 FE டிராக்டருக்கு இருக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 1,50,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த ஸ்வராஜ் 735 FE டிராக்டரை நேரில் சென்று ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாங்க. வண்டி பார்த்திங்கன்னா ஜெனினிட்டியான கண்டிஷனில் இருந்துட்டு இருக்குதுங்க. வண்டி பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன். வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு தரமான கண்டிஷனில், செல்ஃப் கண்டிஷனில், ரன்னிங் கண்டிஷனில் தான் இருந்துட்டு இருக்குதுங்க. நல்லா பராமரிப்பில் வச்சு ஓட்டிக்கிறாங்க. பராமரிப்பில் ஆயில் சர்வீஸ் எல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே இன்ஜினு, கீரு, கிரவுண்டு லைஃப் கிடைக்குங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த ஸ்வராஜ் 735 FE டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளை. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.